கலைமாமணி விக்ரமன் அவர்களின் நந்திபுரத்து நாயகி, அத்தியாயம் பதினெட்டு, பார்த்திவேந்திரன் சீற்றம்.
அப்படியே நில்லுங்கள் படைத்தளபதியே. இந்த மாளிகையில் எந்த ஒற்றனும் ஒளிந்திருக்கவில்லை. இந்த மாளிகையின் இருளடர்ந்த பகுதிகளில் எனக்கு ஆபத்து உண்டாக்கும் எவரும் ஒளிந்து கொண்டிருக்க முடியாது. எனக்கு தீங்கு விளைவிப்பவர் இருளில் இருப்பாரென நான் எண்ண வேண்டியதில்லை. பட்ட பகலிலே ஒளி வீசும் நேரத்திலேதான் அத்தகையோரை எதிர்பார்க்கலாம். நீங்கள் போகலாம். தங்களுடைய கடமை உணர்ச்சிக்கு மிக்க நன்றி.
என்று இளைய பிராட்டி குந்தவை தேவியார் பெண் புலியென சீறினாள். காற்றிலே அலைபாயும் விளக்கொளி மாறி மாறி அவள் முகத்தில் நிழலையும் ஒளியையும் படச் செய்யும் போது அவளது முகத்திலே பொங்கி படர்ந்திருந்த ஆத்திரம் தெளிவாகத் தெரிந்தது. அனிருத்த பிரம்மராயர் அங்கு நிற்கவில்லை. அவர் மெல்ல அங்கிருந்து சென்று விட்டார். குந்தவையின் குணத்தை அவர் அறிவார். இளைய பிராட்டிக்கே உரித்தான பிடிவாதம் அது. குறை கண்ட இடத்து அதை தைரியமாக சுட்டிக்காட்டும் தன்மை இவ்வளவும் அவர் அறிந்ததே. சுந்தரச் சோழர் ஆட்சி காலத்தில் அவர் அமைச்சராக இருந்தபோது இளைய பிராட்டியார் விஷயம் என்றால் யோசித்தே தலையிடுவார். பார்த்திபேந்திரனுக்கு கிடைத்த வரவேற்பை எண்ணி மெல்ல நகைத்தபடி அவர் கைத்தடியை ஊன்றியவாறு அந்த மாளிகையை விட்டகன்றார். பார்த்திவேந்திரன் உதட்டில் பற்களை மெல்ல பதிய வைத்துக் கொண்டு நெற்றியில் துளிர்த்த வியர்வையை துடைத்தவாறு பின்பக்கம் திரும்பி அனிருத்தர் எங்கே இருக்கிறார் என பார்த்தான். தன்னை காவலர்களுடன் அந்த அரண்மனைக்கு வருமாறு கேட்டது அவர்தாம். அவர் சொன்ன செய்தியோ மிக பயங்கரமாக இருந்தது. பாண்டிய நாட்டு ஒற்றர்கள் பலர் காஞ்சியில் சுற்றி அலைவதையும் இளைய பிராட்டியை பழி தீர்ப்பதென்பது அவர்களுடைய திட்டங்களில் ஒன்று என்றும் அன்று மாலையிலின்றே ஐயப்பட வேண்டிய தோற்றமுடையோர் பலர் அப்பகுதியில் அலைவதாகவும் அனிருத்தர் கூறினார். அவற்றை கூறிவிட்டு,
பார்த்திபேந்திர பல்லவரே, தஞ்சையை விட்டு திடீரென நீங்கள் இந்த பகுதியில் சுற்றி அலைகிறீர்களே, ஏதாவது அரசியல் முக்கியத்துவம் இருக்குமோ?
என்று கேட்டார். இந்த கேள்வியை பார்த்திபேந்திரன் எதிர்பார்க்கவில்லை. கூரிய மதிபடைத்த அனிருத்தரின் கேள்விக்கு முக்கியம் ஏதாவது இருக்கும் என்பதை அவன் அறிவான். இளவரசர் அருண்மொழி வரும் வேளையிலே தஞ்சையிலோ நாகப்பட்டினத்திலோ இராமல் இங்கு ஏன் வந்தாய் என்று கேட்காமல் கேட்கிறார் முன்னாள் முதலமைச்சர் என்று உணர்ந்தவனாக தன் சாதுரியத்தை வெளிப்படுத்த விரும்பி,
இளவரசர் வருவார் வருவார் என காத்திருந்து தஞ்சைக்கும் நாகைக்கும் அலைந்து அலைந்து பொழுது வீணே போய்விட்டது.
சோழ நாட்டின் வட எல்லை காவல் எத்தகையதாய் இருக்கிறது என்று நேரடியாக காண விரும்பினேன். சாளுக்கியர்களுக்கு இப்பொழுது திடீரென போர் வெறி பிடித்திருக்கிறதாம். அதனுடன் என் தாய் மாமனார் கம்பவர்மன் படுத்த படுக்கையாயிருக்கிறார் என்ற தகவல் வந்தது
என்றான். பார்த்திபேந்திரன் கூறியபோது அனிருத்தர் குறுக்கிட்டு,
யார்? கம்பவர்மனா? உடல்நிலை சரியா இல்லையா? பாவம், முதிர்ந்த பருவம். அந்த நாளிலே அவர் புஜபலத்தை பார்க்க வேண்டும். மாமல்லர் பரம்பரை அல்லவா? ரிஷபக்கொடியை கம்பீரமாக பறக்கவிட்ட சந்ததி அல்லவா
என்று கூறி பார்த்திபேந்திரன் முகத்தை நோக்கினார். பிறகு தொடர்ந்து,
வட எல்லையை பலமாக காக்க வேண்டியதுதான். அந்த காலத்தில் ராஜாதித்தன் திருநாவலூரிலேயே தண்டிறங்கி இருந்து வடபுலத்தார்க்கு கூற்றுவன் போல விளங்கினான். பிறகு ஆதித்த கரிகாலனை அந்த மாவீரனுக்கு சமதியாக கூறலாம். ஹம், ஆதித்த கரிகாலன் என்றவுடன் நினைவுக்கு வருகிறது. அந்த மாவீரன் கட்டிய பொன் மாளிகையை காண வேண்டும். இளைய பிராட்டியார் இங்குதானே இருக்கிறார்
என்று கேட்டுவிட்டு பார்த்திபேந்திரனின் மறுமொழியை எதிர்பாராமல் சென்று விட்டார். பிறகு மாலை மயங்கும் வேளையில் அவர் பார்த்திபேந்திரன் மாளிகைக்கு வந்து தான் கேள்விப்பட்ட பாண்டி நாட்டு ஒற்றர்கள் விஷயத்தை கூறி காஞ்சி மாளிகையை பாதுகாக்குமாறு எச்சரித்தார். பார்த்திபேந்திரன் உடலில் புத்துணர்ச்சி உண்டாக்கியது. கடந்த ஒரு வாரமாக அவன் செய்து வரும் ஒரு பெருங்காரியத்திலே ஏற்படும் களைப்பு சலிப்பு யாவும் காஞ்சி மாளிகையில் மீண்டும் இளைய பிராட்டியாரை சந்திப்பதால் நீங்கிவிடும் என்று எண்ணினான். பொழுது நன்றாக சாய்ந்து எங்கும் இருள் கப்பிய போது அனிருத்தரின் ஆள் என்று கூறி ஒருவன் வந்து அனிருத்தர் சொல்லி அனுப்பியதாக செய்தி ஒன்று கூறினான். அதை கேட்டவுடன் தான் பார்த்திபேந்திரன் காஞ்சி மாளிகையை சோதனையிட புறப்பட்டான். குந்தவை துளிகூட ஈவு இரக்கமின்றி தன் உதவியை மறுத்ததோடன்றி எந்தவிதமான ஆபத்தும் காஞ்சி மாளிகையில் ஏற்படாது என்று கூறியது கேட்டு ஏமாற்றமடைந்த பார்த்திபேந்திரன் அனிருத்தரிடம் குந்தவையின் கூற்றை பற்றி கூற அவரை தேடினான். அனிருத்தர் அங்கு இல்லை. கண்ணுக்கெட்டிய தொலைவு வரை அவன் விரைந்து சென்று பார்த்தும் யாரையும் காணவில்லை. முன்பே உள்ளத்தில் புகைந்து கொண்டிருந்த ஆத்திரம், இப்போது ஏற்பட்ட தோல்வி, ஏமாற்றம் யாவும் ஒன்று சேர்ந்து பார்த்திபேந்திரன் உடலை குலுங்க குலுங்க வைத்தது. குந்தவையின் சீற்றம் தணியவில்லை. மேல் மாடத்திலிருந்து அருண்மொழி கீழே நடப்பதை கேட்டுக்கொண்டிருந்தான். அவனுக்கு தெரியும், பார்த்திபேந்திரன் அந்த மாளிகையில் ஓர் அங்குல இடத்தை கூட சென்று பார்க்க அடியெடுத்து வைக்க முடியாதென்று. இவ்வளவு தைரியமுடைய அக்கையார் எவ்வாறு அவ்வளவு நாள் மௌனமாயிருக்கிறாள்? வாணர் குலத்தவன் குற்றஞ்சாட்டப் பெற்று பயங்கர தண்டனைக்குள்ளாயிருப்பதை இப்படி பார்த்து சும்மா இருப்பதேன்? அவனுக்கு அது பெரும் வியப்பாயிருந்தது. கீழே இத்தகைய சந்தடி நடக்கும்போது வானதி கற்சிலை போல் நின்று கொண்டிருந்தாள். அருண்மொழியுடன் பேசவும் அவளுக்கு துணிவில்லை. ஆனால் அருண்மொழியின் தோற்றமாற்று திறமையை எண்ணி மனதிற்குள் வியந்து கொண்டிருந்தாள். அருண்மொழி மெல்ல மஞ்சத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தான். அவன் நெஞ்சிலே ஆயிரம் ஆயிரம் எண்ணங்கள் நிறைந்தன.
வானதி,
நான் அயல் நாடு சென்ற பிறகு எத்தனை எத்தனையோ மாறுதல்கள் தோன்றியிருக்கின்றன. அத்தனை மாறுதலுக்கும் உன்னிடமிருந்து எத்தகைய பிரதிபலிப்பு ஏற்பட்டது என்று அருண்மொழி வானதியை கூர்ந்து நோக்கியவாறே கேட்டு மஞ்சத்தில் அமர்ந்தான். வானதி, அந்த வார்த்தை அவள் காதில் அமுத தாரகையாக பொங்கி பெருகியது. நெஞ்சிலே ரிங்காரமிட்ட வண்ணம் சுற்றி அலைந்த ஆசை எனும் வண்டுகளுக்கு தேன்மலரை அள்ளித் தந்தது. எதிர்பார்த்து தவம் புரியும் மனம் எனும் சக்கரவாகப் பறவைக்கு மழைத்துளியாக அந்த சொல் அமைந்தது. எத்தனை எத்தனையோ விஷயங்கள் பேச வேண்டும் போலிருந்தது அவளுக்கு. பொய்யாக கோபம் கொண்டு ஊடல் நிகழ்த்த வேண்டும் என்று ஒரு சமயம் தோன்றியது அவளுக்கு.
கடல் கடந்த தீவுகளிலே கிடைக்கும் அற்புத அற்புத பொருட்களையெல்லாம் அவர் வாங்கி வருவார். அவை கிடைத்த விதத்தை கேட்க வேண்டும். அவர் கதை கதையாக கூறுவார். அந்த கதையிலே வீர பிரதாபங்கள் இருக்கும். அவ்வளவுதானா? அவர் பல நாட்டவர்களோடு பழகியிருப்பார் அல்லவா? அந்த நாட்டு மக்கள் மிக நல்லவர்களாக இருப்பார்களே. அந்த நாட்டு மங்கையரும் நாரிமணிகளும் நம் நாட்டவரை போன்றிருப்பார்களா?
வானதி பல பல எண்ணினாள். எண்ணியதை கேட்க நாயளவில்லை. அவளுடைய இதயவேந்தனது சொல்லொன்றிலேயே மயங்கி நிற்கிறாளே, அந்த தோற்றப் பொலிவிலேயே தளர்ந்து நிற்கிறாளே. பிறகு நாள் கணக்காக பேசி பொழுதை கழிக்கும் போது என்ன ஆவாளோ? வானதி, கண்ணிமையை துயில் வந்து தழுவுகிறதா? பாங்கிகளை அழைக்கட்டுமா? எனக்கு சிறு கம்பளமும் தலையணையும் இருந்தால் கொடு. நான் வெளிமுற்றத்தில் படுத்துக் கொள்கிறேன். எத்தனையோ இரவுகளை வானக்கூரையின் கீழ் கழித்திருக்கிறேன். விண்மீன் தோரணங்களுக்கிடையே கழித்திருக்கிறேன் என்று அருண்மொழி மீண்டும் பேசினான். வானதிக்கு சிரிப்புதான் வந்தது. இவர் இப்படி பேச எங்கே கற்றுக்கொண்டார் என்று வியந்தாள்.
<laughs> வெளிமுற்றத்தில் படுத்துக் கொள்கிறாராமே, நன்றாக படுத்துக் கொள்ளட்டும். ராமபிரான் காட்டிலும் மேட்டிலும் மண்ணிலும் தரையிலும் உறங்கிய போது சீதாதேவி என்ன செய்தாள்?
வானதி இதை நினைத்து கொண்ட போது ஒரு கணம் பெருமையுற்றாள்.
இனி அவரை பிரிந்திருக்க கூடாது. அவர் மீண்டும் கடல் கடந்து செல்வாராயின் நாமும் அவருடன் செல்ல வேண்டும். இப்போது அதை பற்றி என்ன கவலை? அவர் இதே மாறுவேடத்துடன் இன்னும் சில நாட்கள் இங்கே தங்கியிருப்பார். அக்கா காஞ்சிக்கு அழைத்து வந்தது எவ்வளவு நல்லதாயிற்று
என்று பல பல எண்ணியவாறு மறுமொழி பேசாது நின்ற அவளை நெருங்கி வந்து கொண்டிருந்தான் அருண்மொழி. இதோ ஒரு கணத்தில் வானதியின் மெய் முழுவதும் சிலிர்க்கப் போகிறது. புத்தம்புது மலரொன்று மணம் வீசுவது போன்று உணர்ச்சி ஏற்பட போகிறது. அவள் இந்த உலகம் விட்டு அற்புதபுரிக்கு தங்க விமானத்தில் பறக்கப் போகிறாள்.
தம்பி
என்றழைத்தவாறு குந்தவை அங்கு வந்தாள். சிறிது நேரத்திற்கு முன்பு இருந்த படபடப்பு அவளிடம் குறைந்திருந்தது.
தம்பி, நீ இங்கு வந்திருப்பது வேறு யாருக்காவது தெரியுமா? படைத்தளபதிக்கு காஞ்சி மாளிகை மீது திடீரென அக்கறை வந்துவிட்டதன் உள்ளர்த்தம் தெரியுமா? நீ வந்துவிட்டாய் என்று தளபதிக்கு யாராவது கூறியிருப்பார்களா?